ஆ இப்படி இருந்தோண்டு பார்க்க வந்து சும்மா அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல வீடுகள், அதில் போகிற வாகனங்கள், அந்த இயற்கைகள் எல்லாம் வந்து உண்மைக்குமே நல்லா இருக்குது. மிகவும் ஒரு அழகான ஒரு இடமா இருக்குது. ஸோ இதில் சந்திரமுகியில் ஒரு அரண்மனை ஒன்று வரும் தெரியுமோ, அந்த அரண்மனைக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும் உண்மைக்குமே பார்க்க. சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து இலங்கையில் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து கொக்கிவில் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு சேர்ச் ஒன்று தெரியுது, உங்களுக்கு தெரியும். இந்த கொக்கிவில் என்றதில் வந்து மிக பிரபலியமான ஒரு சேர்ச் தான் இது. ஸோ இங்கே வந்து அபி கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்ல போகிற ஒரு இடம் இருக்குது. அங்கே யாரும் வந்து வெளிநாட்டிலேருந்து வர உறவுகள் இல்லாட்டி எங்களை இலங்கையில் இலங்கையிலேருந்து எந்த இடத்துலேருந்து வந்தாலும் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நீங்கள் குறைஞ்ச செலவில் வந்து நீங்கள் தங்கி போட்டு உங்களோட அலுவலை முடிச்சு கொள்ளக்கூடிய ஒரு இடம் ஒன்று இருக்குது. ஸோ நானும் வந்து இதில் வீடியோ எடுக்க வந்ததுக்கு வந்து நிறைய காரணம் இருக்குது. இந்த அபி கெஸ்ட் ஹவுஸை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அபி கெஸ்ட் ஹவுஸினுடைய ஓனர் வந்து கனடாவில் இருக்கிறார். அவர் என்னூடாக வந்து இலவச கல்வி நிலையம் ஒன்று ஆரம்பித்து அதுக்கு வந்து பல லட்சங்களை செலவழித்து தான் அதை ஆரம்பித்தவர். இன்றைக்கு வந்து அதுக்கு வந்து ப லட்சக்கணக்கான பெறுமதியில் வந்து மாதம் மாதம் செலவு செய்து அந்த கல்வி நிலையத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார். ஸோ இதிலிருந்து வர வருமானத்தை அதுக்கு வந்து அவர் பயன்படுத்துகிறார். ஸோ அப்போ இதை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி விடணும் மட்டும் நான் யோசிக்கிறேன். என்னென்னு சொன்னால், நீங்கள் செலவழிக்கிற பணம் எல்லாமே வந்து இந்த கெஸ்ட் ஹவுஸில் கொண்டு வந்து நீங்கள் செலவழிச்சிங்கன்னு சொன்னால் அதில் வர ஒவ்வொரு ரூபாயும் வந்து இலங்கையில் வன்னியில் கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து இலவச கல்விக்காக பயன்படுத்தப்படுது. ஸோ இதை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி விடுவோம் மங்களுக்காகன்னு சொல்லி தான் நான் வந்திருக்கிறேன். ஸோ வாங்க, என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது கொக்கிவில் ரோட். கொக்கிவில் வந்து இந்த சேர்ச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேர்ச்சினுடைய பக்கத்து ஒழுங்கு இதிலிருந்து வெறும் இருபது மீட்டர் தூரத்தில் அந்த அபி கெஸ்ட் ஹவுஸ் வந்து இருக்குது. ஸோ வாங்க அதில் போய் இருந்து கதைப்போம். கொஞ்சம் சத்தமாக இருக்கிறனால உங்களுக்கு விளங்காமல் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு முன்னால் எங்களுடைய காணொலியை தொடருவோம். வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சேர்ச்சுக்கு பக்கத்தில் இருக்கிற தேவாலய ரோடுன்னு சொல்லப்படுற சேர்ச்சுக்கு பக்கத்தாலேயே போகிற ரோடு, அதுலேருந்து நாங்கள் வழிகிட்டோம். எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம். இப்போ ரெண்டு சைட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், எவ்வளோ பூங்கன்றுகள் வச்சு மிகவும் ஒரு அழகான ஒரு இடமா இருக்குது. ஸோ இதில் எங்களுக்கே வரைக்கும் ஆசையாக இருக்குது உண்மைக்குமே. இதுலேயும் ஒரு கல்வி நிலையம் ஒன்று நடக்குது. உயர்நிலை கல்வி கல்லூரி என்று சொல்ல போகிற ஒரு உயர்நிலை கல்லூரி என்ற ஒரு டியூஷன் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கால வரைக்கும் பாருங்கள் எவ்வளோ ஒரு இயற்கையாகவும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படியே வந்துட்டு இந்த பக்கம் ரைட் பக்கம் திரும்பினீங்கன்னு சொன்னால் அப்படி இருந்தால் இதில் முன்னுக்கே இருக்குது. இதால் திரும்பி வந்து முன்னுக்கே இருக்குது பாருங்க. இதுதான் அந்த அபி கெஸ்ட் ஹவுஸ்.
இதான் நாங்கள் சொன்ன இடம். ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டோம். இதான் அவங்க வழியாக காட்டி விடுங்க எங்களோட சொந்தங்களுக்கு. இந்த போட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான். ஸோ நான் சொன்ன இடம் இதுதான், Abhi A B B I Abhi guest house. So நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹோட்டலில் வந்து, அதாவது இந்த கெஸ்ட் ஹவுஸில் வந்து நீங்கள் தங்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவைகளோட தொடர்பு ஏற்படுத்தி இங்கே நீங்கள் வந்து கொள்ளலாம். சைபர் எழுபத்தி ஏழு பதினேழு அறுபத்தி ஒன்பது அஞ்சூற்றி ஐம்பத்தி மூன்று, இல்லாட்டிக்கு சைபர் எழுபத்தேழு பதினொன்று எழுபத்தி ரெண்டு எழுநூற்றி முப்பத்தி நாலுன்னு சொல்ல போகிற இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த அபி கெஸ்ட் ஹவுஸில் வந்து நீங்கள் உங்களுடைய பொழுதுகளை வந்து கழிச்சு கொள்ளலாம். யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒரு சுற்றுலாவாகவோ இல்லாட்டி ஒரு எங்களுடைய கொக்குவிலுக்கு வந்து ஒரு சுற்றுலாவாக வந்தீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு மிகவும் பொருத்தமான இடமா இருக்கும்னு நான் நம்புகிறேன். உள்ளுக்க வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஹை லெவலில் நிர்ணயிக்கப்பட்ட நிர்மாணிக்கப்பட்ட ஒரு கட்டடம். பல கோடி ரூபா செலவாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன் உண்மைக்குமே. ஸோ உள்ளே நான் போய் பார்த்தனாலும் உண்மைக்குமே எனக்கு திருப்தியாக இருக்குது. இப்போ நான் கொக்குவிலுக்கு வந்தால் கூட இந்த இடத்த வந்து எடுத்து இருக்கக்கூடிய ஒரு வசதி, இப்போ என்னோடய வசதி இருந்தால் இந்த இடத்துக்கு எனக்கு இருக்கிறதுக்கு ஒரு விருப்பமாக இருந்தது. ஏன்னா உள்ளே போய் இருக்க நல்ல ஹை லெவலில் நல்ல ஃபெசிலிட்டிஸோட நல்லா இருந்தது. ஸோ வாங்க இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய செல்வராஜ் அண்ணா தான் இதை ஓப்பன் பண்ணி செஞ்சு கொண்டிருக்கிறார். அப்போ அவருடைய எங்களுடைய கல்வி நிலையத்துக்கு வந்து அவர் மிகப்பெரிய அளவில் வந்து உதவி செய்கிறார். அதாவது அவருடைய கல்வி நிலையம் தான் உண்மைக்குமே தன்னுடைய சொந்த பணத்தில் வந்து பல லட்சம் ரூபா செலவு செய்து இலவச கல்வி நிலையத்தை வந்து எங்களுடைய ஒரு கிளிநொச்சியில் ஒரு ஊரில் வந்து ஆரம்பிச்சிருக்கிறார். ஸோ அதை வந்து பல லட்சம் செலவில் வந்து அதை நிர்மாணித்து மாதம் மாதம் வந்து பல லட்சம் ரூபா வந்து அங்கே செலவாக மேற்கொண்டு கொண்டு வாரார். அப்போ அதுக்கு இந்த கெஸ்ட் ஹவுஸ் மூலமாக மூலமாக வர வருமானம் வந்து அவருக்கு பெரிதும் உதவி புரிகிறதால வந்து எங்களால் முடிஞ்ச உதவியை வந்து அவருக்கு செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இந்த கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து கிடைக்கிற அந்த வருமானம் வந்து எங்களுடைய கல்வி நிலையத்துக்கு வந்து கஷ்டப்பட்ட மாணவர்களுக்காக வந்து ஒரு இலவச கல்வியை கொடுக்கறதுக்காக வந்து அந்த வருமானம் பயன்படுத்தப்படும். ஸோ அதனால தான் நாங்களும் இவ்வளவு முயற்சி செய்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கெஸ்ட் ஹவுஸ் உங்களுக்கு ஓகே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சோசியல் ஒர்க் செய்யணும்னு நினைக்கிற நபர்களுக்கு வந்து நீங்கள் வந்து இங்கே நல்லா வசதியாக வந்து இங்கே இருந்துட்டு போன மாதிரியும் இருக்கும். அந்த நீங்கள் செலவழித்த பணம் வந்து ஒரு கஷ்டப்பட்ட மக்களுக்கு போகிறதாகவும் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த கெஸ்ட் ஹவுஸை நீங்கள் பயன்படுத்தணும்னு சொல்லி எங்களுடைய வேண்டுகோளை வைக்கிறோம். தொடர்ச்சியாக காணொலிகள்னு சொல்லுங்க வாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னைக்கே நல்ல ஆடம்பரமாக நல்லா தான் இருக்குது. இன்றைக்கு இன்றைக்கு பணப்பெறுமதியில் வந்து இதை நாங்கள் தயாரிக்கணும்னு சொன்னால் எனக்கு தெரியலை, உண்மைக்குமே நிறைய காசு வேணும், எத்தனை கோடியோ தெரியலை, நிறைய காசு வரும். உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தால் இதில் ஒரு அக்கா இருப்பாள். ஸோ அவாட்ட வந்து நீங்கள் உங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டு உங்களுக்கு தேவையான ரூமை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதில் நிற்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி குளிர்மையாக நல்லா தான் இருக்குது. ஸோ வாங்க தொடர்ச்சியாக இணைஞ்சு கொள்வோம். இதில் ஒரு ரூம் இருக்குது.
இதில் ஒரு ரூம் இருக்குது, இதில் டிவி இருக்குது. நீங்கள் உள்ள ஒரு ரூமை வாடகைக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்துருந்து நீங்கள் படம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ரூமுக்கு இருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதில் வந்துருந்து சாப்பிடலாம். உங்களுடைய லஞ்ச் இல்லாட்டி டின்னரை வந்து நீங்கள் இதில் கழிக்கலாம். அப்படி இது கிச்சன். இப்போ நாங்களே சமைக்கலாம் அப்படியாக்கா? ஓகேயா. இப்போ நீங்கள் ஒரு ரூம் எடுத்துருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் நீங்கள் உங்களோட family யோட நீங்களே சமைச்சு சாப்பிடலாம். அதில் ஒரு கிச்சன் வசதியும் இருக்குது. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் லஞ்சையோ இல்லை டின்னரையோ வந்து நீங்கள் சாப்பிட்றேன்னு சொன்னால் இதில் உங்களோட family யோட இருந்து நீங்கள் லஞ்சை சாப்பிட்லாம். இது என்னதாக்கா?
அது ரூம் கெஸ்ட் இருக்காங்க.
ஆ கெஸ்ட் இதுக்கு இருக்கணுமா? ஸோ இதுக்கு எல்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு மட்டும்தான் ஒரு ரூம் ஒன்று தந்திருந்தவேல். மற்றபடி எல்லா ரூமுமே வந்து இங்கே ஃபுல்லாக தான் இருக்குது. ஏற்கனவே ஆட்கள் இருக்கிறாங்க. உண்மைக்குமே சந்தோஷமாக இருந்தது. கொஞ்சம் உள்ளே இருக்குது. நிறைய நிறைய கெஸ்ட் வந்து இதுக்கு எப்பயும் தங்கி கொண்டிருக்காங்க. இதுக்குள்ளேயும் இப்போ ஆட்கள் இருக்கணும். அவையில் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணல. இவ இதுக்கே ஆட்கள் இருக்கணும், டிஸ்டர்ப் பண்ணல. மேலே போவோமா? ஓகே. சந்திரமுகியில் ஒரு அரண்மனை ஒன்று வரும் தெரியுமோ? அந்த அரண்மனைக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும் உண்மைக்குமே பார்க்க. ஆ நான் மேலே பார்க்கல உண்மைக்கும். கீழே நாங்கள் எங்களோட ரூமில் தங்கிட்டு போயிட்டோம். மேலே வரையில. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே விட ஒரு பத்து மடங்குல வந்து ஹை லெவல்லாம் இருக்கும் உண்மைக்கு. சரி, நான் உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ரூமை காட்டணும். இது மேல் மாடி. இப்போ கீழே வந்து தான் நாங்கள் உள்ளே காட்டினாங்க. இப்போ மேல் மாடிக்கு வந்திருக்கிறோம். இதில் ஒரு உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரூம் ஒன்றை காட்டுவோம் மட்டும் பார்க்குறேன். ஓகே. ஸோ இதுதான் ஒரு ரூம். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற ரூமை நீங்கள் எதை பார்த்தீங்கன்னு சொன்னாலும் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ரூமை காட்டுறோம். நல்ல லைட். நீங்கள் ஒரு மூன்று பேருக்கிட்ட இதில் தங்கலாம். நல்ல லைட். இதில் ஒரு அலுமாரி ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போர் அடிக்கிறதுன்னு சொன்னால் ஒரு டிவியை பார்த்து படமும் பார்க்கலாம். உண்மைக்குமே நல்லா இருக்குது. என்ன ரூம் உங்களுக்கு எப்படி இருக்குது? சிரிச்சு ஒன்று போவாங்க வாங்கடா. நல்லா இருக்கா? நல்லா இருக்குண்ணே. உண்மைக்குமே எனக்கு பிடிச்சிருக்குது. உண்மைக்கு நான் உண்மைக்கும் இங்கே வந்தேன்னு சொன்னால் இங்கே தான் தங்குவேண்ணா. இலவசமாக தருவீங்களா ரூம்? சரி, ஓகே. உண்மைக்குமே ஹை லெவலில் இருக்குது. நான் உண்மைக்கும் என்னுடைய இதில் வந்து இப்படி ஒரு ரூமை பார்க்கல. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாக் பாத்ரூமும் இருக்குது அப்படியே. ஸோ இதுவும் நல்லா தான் இருக்குது. உண்மைக்குமே நல்ல நல்ல க்ளீனாக நல்ல நீட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உண்மைக்கு. இதுலேயே ஒரு ஆள் பாய் போட்டு படுக்கலாம், அப்படி தான் ஒரு நீட்டாக இருக்குது. நான் வெறுங்காலோட வந்திருக்கேன் இதுக்குள்ள. உண்மைக்குமே நல்ல ஒரு க்ளீனாக இருக்குது. உண்மைக்குமே நல்ல டீசெண்டாக ஒரு ஹை லெவலில் இருக்குது உண்மைக்கும். பால்கனியா? சா இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பால்கனி லைட். ஸோ இது பால்கனி. நீங்கள் இதில் வா ஆ நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பால்கனி.
இதில் இருந்து கொண்டு சொல்லி எங்களோட யாழ்ப்பாணத்தில் வந்து இயற்கையை நீங்கள் அனுபவிக்கலாம். ஆ இப்படி இருந்து கொண்டு பார்க்க வந்து சும்மா அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல வீடுகள், அதில் போகிற வாகனங்கள், அந்த இயற்கைகள் எல்லாம் வந்து உண்மைக்குமே நல்லா இருக்குது. இதில் இருந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான ஒரு இயற்கை ஒரு ஒரு நாங்கள் வந்து ஒரு கவலையாக இருக்கிறோம், ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்னு சொன்னால் இந்த இடம் இடத்துல வந்து இருந்து கொண்டு ஒரு தனிமையில் நாங்கள் ஒரு ஃபீல் பண்ணிக்க வந்து உண்மைக்குமே அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. உண்மைக்குமே இதில் வந்து இருந்து கொண்டு ஒரு யோசித்து நாங்கள் ஒரு முடிவு எடுப்போம்னு சொன்னால் அது நிச்சயம் வந்து நிறைவேறக்கூடிய மாதிரி தான் இருக்குது. வீடியோக்காக சொல்லல, உண்மைக்குமே இதில் இருக்க ஒரு தனி ஃபீல் ஒன்று கிடைக்குது உண்மைக்குமே. அதில் ஒரு உங்களுடைய சொந்தக்காரரோ இல்லை உங்களுடைய குடும்பமாக வந்திருந்து இதில் இருந்து கொண்டு ஒரு நாலு பேர் இருந்து கதைச்சி கொண்டு ஒரு மீட்டிங்கை போட்டிங்கன்னு சொன்னாலும் நல்லா இருக்குது உண்மைக்குமே. உண்மைக்குமே இந்த பில்டிங்கில் வந்து இதுதான் ஒரு ஸ்பெஷலான இடமா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல காற்றும் நல்லா அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் இயற்கையை அனுபவிப்போம், நல்லா இருக்குது. வீடியோ கட் பண்ணி போட்டு போய்க்கு ஒரு ரெண்டு அனுபவிச்சுட்டு போவோம். சரி வாங்க. ஓகே, உண்மைக்குமே வந்து ஒரு சிறிய இடத்துக்குள்ள வந்து ஒரு பெரிய மாளிகையே அமைச்சிருக்கிறோம். உண்மைக்கும் ஒரு நல்ல என்ன சொல்கிறது, ஒரு நிறைய பட்ஜெட்டில் வந்து நிறைய முதலீட்டில் வந்து ஒரு ஆடம்பரமான ஒரு மாளிகை. இப்போ வெளிநாடுகள்லேருந்து வர உறவுகள், இல்லாட்டிக்கு சொன்னால் இலங்கையிலேருந்து இங்கே ஒரு அலுவலாக இருக்கிற உறவுகள் வந்து ஒரு ஹை லெவலில் வந்து நீங்கள் தங்கிட்டு போகலாம். குறைஞ்ச செலவில் வந்து ஹை லெவலில் நீங்கள் தங்கிட்டு போகலாம். அப்படியான ஒரு இடத்தை வந்து அமைச்சிருக்கிறாங்க. நாங்களும் இந்த இடத்துக்கு வந்து நினச்சி சந்தோஷப்படுறோம். நாங்களும் வந்து இப்படி ஒரு இடத்தை இது வரைக்கும் பார்த்ததில்லை. உண்மைக்கும் ஒரு ரூமில் நாங்களும் இல்லை ஸ்டே பண்ணி நாங்களும் எங்களுக்கு மிகவும் ஒரு சந்தோஷமாக இருந்தது. உண்மைக்கும் ஒரு என்ன உண்மைக்குமே சந்தோஷமாக இருந்தது. என்ன நாங்கள் ஒரு என்ன சொல்கிறது, இப்போ கொழும்பு வழியாக அங்கே போனால் ஒரு நிறைய பேமெண்ட் பண்ணி அந்த இடத்துல நாங்கள் ரூம் எடுத்து இருக்கிற மாதிரி தான் இருந்து யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு ரூமை நாங்கள் உள்ளே இருக்க வந்து ஸோ சந்தோஷமாக இருந்து. அதான் சொந்தங்களே, யாழ்ப்பாணத்தை நோக்கி வார சொந்தங்கள், அதுவும் கொக்கிவில நோக்கி வார சொந்தங்கள் வந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அப்படி உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் முன்னுக்கே போட்டிருக்க இதனுடைய தொலைபேசி இலக்கம் வந்து அதுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் இங்கே வந்து இந்த மாளிகையில் வந்து இந்த கெஸ்ட் ஹவுஸில் வந்து உங்களுடைய பொழுதை கழித்து போட்டு உங்களுடைய வேலைகளை முடிச்சுட்டு செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நன்றி சொந்தங்களே.